நான் சொல்லாத ஒரு சம்பவத்தை இந்த இடத்தில் சொல்லுகிறேன். வேறு யாருக்கு தெரியலனாலும் எனக்கும் சீமானுக்கும் தெரியும்.
ஆஹா, என்னன்னு தெரியலையே.
முறையாவது என்னிடம் தலைவரை பார்க்க வேண்டும் என்று ஈழத்துக்கு போய் வந்ததற்கு பிறகு அவர் கேட்டதில்லை, அது பொய் என்று நான் சொல்கிறேன். எந்த நேரத்தில் மணியரசன் என்னிடம் மார்க்சியம் கற்றுக்கொண்டார்னு சொல்வாரோ தெரியாது. அன்னைக்கு தான் அவருக்கு உரைக்குமான்னு எனக்கு தெரியாது.
நீங்கள் கலைஞர் அவர்கள்ட்ட, அதுவும் நீங்கள் கூட்டு போனீங்கன்னு சொல்ல, அவர் போகும்போது உங்களை சைடில் கூட்டு போனதா சொல்றாரு, அதை பற்றி சொல்லுங்க.
அதை அவரால் சிரிக்காமல் சொல்ல முடிகிறது, ஆனால் என்னால் சிரிக்காமல் கேட்க முடியவில்லை.
தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்ரா.
அது seeman தலைவரை பார்க்கணும்னு விரும்பிய போது ஒரு 4-5 முறையும் நான் தான் கூட்டிகிட்டு போனேன். தலைவர் வீட்டில் அந்த ஹாலில் காத்துக்கிட்டு இருக்கோம், மேலே யாரோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தலைவர் உங்களை வர சொல்கிறாங்க அப்படின்னு, வாங்க seeman போகலாம் அப்படின்னு. என்ன ஆச்சு, என்ன ஏதோ உடம்பு சரியா இருக்கு, என்ன இல்லை, ஒரு மாபெரும் தலைவரை முதல்ல நேராக பார்க்க போகிற ஒரு பூரிப்புனார்.
ஃபுல்ல நடிப்பு, எப்ப பார்த்தாலும் அங்க பக்கம் இந்த பக்கம் நீ பார்க்கவே முடியல.
அவர் நல்ல அரசியல்வாதியும் இல்லை, நல்ல மனிதரும் இல்லை, ஆனால் நல்ல நடிகர்.
நீ நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
அப்பட்டமான பொய், இதில் உண்மைக்கு மாறானதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அப்பட்டமான பொய். என்னிடத்தில் தலைவரை பார்க்கணும்னு அவர் கேட்கவும் இல்லை, தலைவர் மறுக்கவும் இல்லை.
ஏன்டா இந்த கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற. இந்த பொழப்புல கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலடா. டேய், வாயை திறந்து பேசடா. வாயை என்னடா வச்சிருக்க? நீ பேச மாட்டடா.
இருடா, இருடா.
ஏய், ஏய், ஏய்.
இருடா.
விட்றா, விட்றா. பாவம், லூசு போயிடா அவன்.
ஆஹா.
ஈழத்துக்கு போயிட்டு வந்து செய்தியோடு வந்தார்களா என்றால் உயிரை பணயம் வைத்து பயணம் செய்து அங்கிருந்து ஒரு காணொலியை கொண்டு வந்தது விடுதலை சிறுத்தைகள் அமைப்பில் இருக்கிற தோழர் வன்னியரசு.
சார், இவனை என்ன பண்ண சார்?
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கல்லையே பொலி போட்டுருவாங்க.
ஒரு கூச்சமே இல்லாமல் பொய் சொல்வதற்கு அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இன்னொன்று, தோழர் பிரபாகரன் அவர்கள் அவ்வளவு நெருக்கமா இவற்றை அடிக்கடி இவரை கூப்பிட்டு ரகசியமான பல விஷயங்களை பேசுகிற அளவிற்கு அவற்றை நெருக்கம் இருந்துச்சா?
என்ன அப்படி பாக்குறீங்க?
என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
அதுவும் அமெரிக்கா ஈராக் உறவுகளை பற்றி விடுதலை புலிகளுக்கு என்ன தோன்றுச்சு என்பதெல்லாம் இவரோடு காரில் போகும்போது பேசிக்கொண்டு போனதாக சொல்கிறார். பெங்களூரில் அண்ணாச்சின்னு ஒருத்தர் இருந்தாங்க, கொளத்தூர் மணி அண்ணன், ஐயா நெடுமாறன் வை, இவர்களெல்லோரும் கூட இதுவரையில் பிரபாகரனோட அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னு சொன்னதில்லை. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர்களெல்லாம் ஈழத்தை வைத்து அரசியல் செய்தார்கள், நான் ஈழத்துக்காகவே அரசியல் செய்கிறேன்கிறார்.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன். அந்த கர்மத்துக்கு தான் உன் கையில மாட்டினேன். நான் எப்படி இருந்துக்கணும் தெரியுமா? எப்படி என் வாழ்க்கையை சீரழிச்சதுக்கு நான் உன்னை சாவடிச்சிருக்கணும்.
திடீர்னு பாருங்க, தலைவரினுடைய உதவியாளர் சண்முகநாதன் அவர்களை பற்றி ஒரு செய்தி சொல்றார். எப்போ சொல்றாருன்னா, சண்முகநாதன் இறந்ததுக்கு அப்புறம் சொல்றாரு. நல்ல வேளை நான் சாகிறதுக்கு முன்னாடி சொன்னார். எனக்கு
இதெல்லாம் கிளம்புறது நிறைய பேர் கட்சி விட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை நேர்காணல் எடுக்க போறோம்னா இந்த லூசு பையல தான்.
தம்பி, அநாகரிகமா பேசக்கூடாது தம்பி, சத்தியத்தின் பிள்ளைய மரியாதையா பேசணும்.
சரி,
யா தெரியாம சொல்லிட்டேன்டா. அப்படி சொல்லு. தொம்பி இல்ல தொம்பி.
இந்த சத்தியத்தின் பிள்ளை நொன்னன் seeman அவர்களை தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் பண்ண போறோம்.
தம்பி, நீங்க என்ன நொன்னேங்கிறீங்க, மரியாதை தெரியாதா உங்களுக்கு?
தம்பி, இதெல்லாம் நல்லா இல்ல தம்பி.
எங்க சேனல்ல நொன்னேன்னு தான் பேசுவோம். உங்களுக்கு அண்ணே அப்படின்னு மரியாதையா கேட்கணும்னா இந்த ஒருத்தன் சாட்டி எடுத்து நாட்டை
ஆமா, என் தம்பி இருக்கான்,
அந்த சூத்தடி துரைமுருகன்
உருட்டு தமிழா விட்டு இல்ல, அங்க ஓடி போயிருங்க எப்படிதான் கேள்வி வைப்போம்.
ஆமா அப்படின்னு சரி கேளுங்க.
எல்லாரும் சேர்ந்து என்னடா பண்ண போறாங்க?
மொய் எழுத போறாங்க. எனக்கே எட்டுல தான்டா தெரியும், எடுபட்ட வேலை போடா.
இப்போ நம்ம என்ன, ஆமா என்ன seeman கெட்ட போட்டிருக்கீங்க, தாடி வந்துருக்கீங்களே?
அது தம்பி, ஒரு வீடியோ தான் பண்றோம், அவனுக்கெல்லாம் சேவிங் பண்ண முடியாது.
ஏண்டா மரியாதைங்கிறதே இல்லையா?
நீங்க நான் தான் seeman ஏத்துக்கங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னு வைங்க.
யோ
இப்ப தெரியுதா நான் தான் seeman?
seeman தாயா?
ஒத்துக்கோங்க தம்பி.
நான் என்னடா தப்பு பண்ணேன்? என்ன தப்பு பண்ணேன்? யாராச்சும் பார்த்தா என் இமேஜ் என்ன ஆகும்?
இந்த ஈரோட்ல இப்ப இறந்து போனார்ல சட்டமன்ற உறுப்பினர்.
ஆமா ஆமா, நம்ம தம்பி ஈவேரா திருமகன். ஆமா,
அவர் வந்து உங்களை சந்திச்சதாகவும் உங்க கட்சியில சேர போறதா சொன்னதாகவும் சொல்லியிருக்கீங்களே, அவர் இறந்த பின்னால.
ஆமா தம்பி, அந்த தம்பி நம்ம கட்சிக்கு வரணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தாப்புல.
எப்ப துடிச்சாரு?
இறக்குறதுக்கு முன்னாடி தான் துடிச்சுக்கிட்டு இருந்தார்.
இறக்குறதுக்கு முன்னால எல்லாரும் துடிப்பாங்க, நான் அதை கேட்க.
ஐயோ தம்பி, நீங்க அதை ஒரு விளங்கிக்கிறணும்.
தம்பி திருமகனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு தெரியாது அந்த செய்தியை நான் சொல்றேன்.
இருங்க இருங்க, புதுசு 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 புதுசா வருது.
முதல்ல நம்ம கட்சியில தான் சேர்றதுக்கு வந்தான்.
மறுபடியும் அவங்க தான் போன் பண்றாங்க.
Hello, Palaniswami speaking.
அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
அப்புறம் அவர் ஐயா என்ன சொன்னாருன்னு தெரியல. சரி என்கிட்ட கேட்டேன், சரி நீ அங்கேயே இருந்துற விடுறான்ட்டேன்.
பழனிசாமி நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
அதற்கு முந்தைய நாட்கள்ல அவர் என்னை சந்திச்சு எப்படியாவது கட்சியில சேரணும்னு ரொம்ப விருப்பப்பட்டார் தம்பி.
ஓஹோ, அது ஏன் நீங்க உயிரோடு இருக்கும்போதெல்லாம் சொல்லலாம், அவர் சாகிறதுக்கு முன்னாலே சொல்லிருக்கலாமே.
ஆமா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இந்த மாதிரி ஈரோடு சட்டமன்ற உறுப்பினர் என் கட்சியில சேர்றதா சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாமே.
இல்லை, உயிரோட இருக்கும்போது சொன்னால் அவர் அதை மறுத்துருவார், காங்கிரஸ்காரெல்லாம் நம்மளை பொழந்துருவான்ல, அந்த ஒரு பயம்தான் தம்பி, வேற என்ன.
ஏன் ஓ, செருப்பால் அடிப்பாங்க அப்படிங்கிற பயம்.
ஆமாம் ஆமாம்
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி,
நீங்கள் இறந்து போன பிறகு தான் நான் யாரை பற்றியும் பேசுவேன், இருக்கும்போது பேசுகிற பழக்கமே கிடையாது.
என்ன நான் ஒரு நாள் கோச்சிட்டே இருந்தேன். ஐயா வந்தார், சிவாஜி ஐயா. என்னடா ராஜா உன் பிரச்சனை, என்ன எழுதி கொடுத்தாலும் கிழிச்சு கிழிச்சு போட்டுறாங்க ஐயா. அப்படியா அப்படியா, சரி உனக்கு என்ன பேசணும்னு தோணுதோ அதை எனக்கிட்ட சொல்லிடு, டேக்கில் நான் பேசி விட்றேன். அவர் நடிச்சுட்டு எங்கள் அப்பா ஓகே அப்படின்னு அப்படி வேற எல்லாம் தொடச்சிட்டு கூட்டத்தில் என்னை தேடுவார். வா இங்கே நிற்கிறேன், ஓகேவா ஓகே.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஒரு நாற்காலி இப்படி ஒரு நாற்காலி, ரெண்டே பேர். ஏன்னா எம்ஜிஆரை பற்றி எந்த மதிப்பீடும் எனக்கு இல்லை. ஏன்னா நான் கருணாநிதி ஆளு, வண்டி ஏற வரைக்கும். ஏன்னா ஒரு சத்திய தலைவனின் பிள்ளை சத்தியம் பேசுறமா இல்லையா, அவன் பிறந்த நாள்ல. தலைவரும் நானும் இரவு ஒன்றும் சாப்பிட்றோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பயிற்சி எடுத்துட்டு வந்து ஒரு இது காட்டுக்குள்ள ஒரு அறையில சாப்பிடுறோம். இது நல்லா இருக்கா, இந்த இது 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 சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா அப்படி கேட்டுக்கிட்டே இருக்காரு. நல்லா இருக்கு. நான் ஏன் இதை திரும்ப திரும்ப கேட்கிறேன்னா இதுக்கெல்லாம் டைரக்ஷன் நான் தான்.
பிரபாகரனோடு தான் பல நாள் இருந்ததாகவும் வேட்டைக்கு போனதாக இவர் மொத்தம் 8 நிமிடம் தான் இவரை பார்க்க பிரபாகரன் அனுமதித்தார். புகைப்படம் எடுக்க அனுமதிக்கவில்லை.
அதாவது பிரபாகரனை வந்து சிங்களவன் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை மட்டும்தான் எடுத்தான். ஆனால் அந்த சீமான்கிற பேர் வழி வந்து பிரபாகரனை எவ்வளோக்கு எவ்வளோ மானத்தை வாங்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மானத்தை வாங்கியிருக்கிறாப்புல.
இப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பணத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபொட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
நாளைக்கு உங்களுக்கே தான் ஆச்சுன்னு வைங்களேன், தம்பி என் கட்சியில் சேர வந்தாருன்னு சொல்லிடுவேன்.
இல்லை, நான்லாம் வாக்குமூலம் எழுதி வச்சுட்டு போயிடுவேன்.
அப்படியா?
ஆமாம், நான் செத்து போயிட்டா seeman ஒரு கோமாளி போய் வருவேன், என் கட்சியில் சேரணும் மனிதன் சொன்னாப்புல அப்படின்னு சொல்லி அதை யாரும் நம்பாதீங்க மக்களேன்னு நான் வாக்கு மூலமாக எழுதி போஸ்ட் அடிச்சு விட்டுட்டு போவேன்.
அப்போ சொல்ல மாட்டேன். ஆ ஆ ஆ சரி தம்பி, நீங்கள் அடுத்த கேள்விக்கு வாங்க.
ஆஹா, ஊரே சுடாரி பாய்ட்டாங்களே ஐயா. எப்படா கலந்துல போற குளக்கட்டை?